சிங்கம்புணரி எஸ்எஸ் கல்வி குழுமத்தின் எஸ்எஸ் மெட்ரிக் பள்ளியில் பத்தாம் ஆண்டு சாதனையாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் வெற்றி. பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் அனைவரும் தேர்ச்சி பெற்று இந்த பள்ளிக்கு சிறப்பு சேர்த்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி திருப்பத்தூர் ரோட்டில் அமைந்துள்ள எஸ்எஸ் மெட்ரிக் பள்ளியில் பத்தாம் ஆண்டு தொடர்ச்சியாக நூறு சதவிகித தேர்ச்சியை கைப்பற்றியுள்ளது.
And our uh, most respected uh, secretary sir and my beloved hearted teachers.
இனிப்பு கொடுத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்ட அந்த காட்சிகள் உங்களின் பார்வைக்காக.
So this is a very happy moment. So I can't express by words today. We have got one hundred percent result in tenth standard. Really, it's a fantastic time. So our sincere thanks goes to the Almighty, then our behalf of the management as well as my beloved hearted teachers, because they are hard work. Today we have got that much of result. So this is very, very important day. So uh, before seven years, after that we are receiving for four ninety-one marks and twenty students have got above four hundred. Then uh, five, four centums in social and three centums in science and two centums in English. So this, this is really, it's a proud moment. Okay. So give a very big round of applause and congratulate all the teachers and our management. Thank you.
அதாவது நம்மளுக்கு தொடர்ந்து வந்து வெற்றி எப்படியும் நம்ம நம்மளை வந்து சேர்ந்துற வெற்றி. அது மாதிரி நீங்கள் கூட்டி வந்திருக்கீங்க வெற்றியை. தொடர்ந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தேர்வுங்கிறது வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமாக அந்த பெருமையில் மேடத்தோட பங்கு இருக்குங்கிறத இந்த நேரத்தில் உங்கள் எல்லா சார்பாகவும் சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள்.
மாதிரி ஃபோர் நைன்ட்டி ஒன் நல்ல ரிசல்ட்டு. அதே மாதிரி ஏழு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு தேர்ச்சி, அது பெரிய வெற்றி. சார் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே நீங்கள் போஸ்ட் பண்ணி அனுப்புனீங்க, அவங்க கோல் போட்டாங்க, பெரிய வெற்றி. அதே மாதிரி சேவமூர்த்தி வாத்தியார் ஐயா துணை இருக்கார். அதே மாதிரி இந்த தவணை கர்த்தர் நமக்கு துணை இருந்துட்டாருன்னு வந்து அநேக செய்திகளை உங்களோட பதிவு பண்ணிக்கிறேன். மேனேஜ்மெண்ட் மாறா சொன்ன மாதிரி சென்றெடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதே மாதிரி அனைத்து மாணவர்களுக்கும் நம்ம கோல்டு காயின் பரிசு கொடுக்கா பேசியிருந்தோம். அந்த நேரத்தில் ஸ்வீட்டோட அந்த கோல்டு காயினையும் இந்த தாளர் அவர்கள் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆங்கில பிள்ளையும் நல்ல நல்ல முயற்சி அதுக்காக மாற்றி வாங்க. அடுத்த வாரம் நல்லா சொல்லுவாங்க. அடுத்த வாரம் சொல்லுவேன். எல்லாருக்குமே
கொஞ்சம் க்ளோஸாக இருக்குங்க.
ஏன் பேப்பர்
முக்கியமாக மீனா மிஸ்க்கு வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணி அதனால் அவங்களுக்கு வந்து இதை டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட் நான் படிக்க மாட்டேன் ஒழுங்காக. அப்போ வந்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி உனக்கு பொட்டன்ஷியல் இருக்குன்னு சொன்னோடனே அப்போ தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். அதனால் அவங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன்.
சூப்பர். வாங்க வாங்க, வாழ்த்துக்கள்.
ரொம்ப மகிழ்ச்சியான.
மேடம் கொஞ்சம்.
தட்டுல கொண்டாங்க, டக்குன்னு கொண்டாங்க. கொஞ்சம் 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 அடுத்து ஒரு ஆ கொஞ்சமாக எடுங்க.
வரட்டும் வரட்டும், வந்து
கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. ஆ ஆ இன்னும் சொல்லிட்டு அப்படியே எடுங்க, கொஞ்சமாக எடுங்க. இன்னும் ஆள் வரலையே நிறைய பேர்.
கொஞ்சம் கொஞ்சம் ஆ.
வர வர சொல்லுங்க. வீடியோ போய்கிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.